கோவையில் ஃபியூட்டிக் என்னும் புதிய காலனியகம் துவக்கம். கோவை சிறுவாணி சாலையிலுள்ள காளம்பாளையம் பகுதியில் ஃபியூட்டிக் எனும் காலனியகம் இனிதே துவங்கப்பட்டது. இவ்விழாவினை நிர்வாக இயக்குநர்கள் சஜிதா பானு, மஞ்சு, ஜெயலட்சுமி ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் இந்த காலனியகத்தை துவக்கி வைத்தனர். இங்கு மிஷின் மற்றும் கைவேலையில் செய்த தரமான பிராண்டட் காலணிகள் கிடைக்கும் என்றும் அதேபோல் விலையும் அனைத்து தரப்பினரும் வாங்கி உபயோகித்து பயன்பெறுவது போல் இருக்கும் என்றார். மேலும் தரமான அனைத்து விதமான காலணிகளும் இங்கு கிடைக்கும். அனைவரும் எங்களது காலனியகத்திற்கு வந்து பாருங்கள் என்றார். எங்களிடம் பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள் என அனைவருக்கும் புதுவித டிசைன்களில் காலணி மற்றும் ஷோ ஐட்டங்கள் உள்ளன. எங்களிடம் 200க்கும் மேற்பட்ட டிசைன்களில் காலணிகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்திறப்பு விழாவிற்கு மெட்டலிக்க மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குனர் ராஜ்கபூர், ஓய்வு பெற்ற CAO to DGP அலுவலகம் அப்துல்லா, New holland ford area மேலாளர் கதிரவன், GL associate HR மேலாளர் மகாலிங்கம், தபால் துறை ஓய்வு உஸ்மான் அலி, ராசி இன்ஜினியரிங் நிர்வாக இயக்குனர் பெரியண்ணன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் இங்க ஃபுட்டிக் வெஞ்சர்ஸ்ங்கிற நம்ம ஒரு ஷூ கடையில இருந்து பேசுறோங்க. இது வந்து பேரூர் சிறுவாணி ரோட்ல காளம்பாளையம்ங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கோம். நாங்க இப்ப இன்னைக்கு வந்து இனாகரல்ல வந்து இருக்கிறோம். இங்க வந்து branded shoes for mens, womens, wallets இது எல்லாமே நாங்க வந்து இப்போதைக்கு அவைலபிள் பண்ணி வச்சிருக்கோம். எங்க ஃபியூச்சர் டார்கெட் வந்து லெதர் ப்ராடக்ட்ல எல்லா ஐட்டம்ஸுமே கொண்டு வரணுங்கிறதாங்க எங்க டார்கெட். ஸோ இங்க வந்து நமக்கு பாத்தீங்கன்னா லெதரு ஆல் கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க, ஷூஸ் லேடிஸ் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 600ல இருந்து 1600க்கு மேல வந்து நம்மகிட்ட வந்து வெரைட்டிஸ்க்கான ஷூஸ் அவைலபிள் இருக்குங்க. நம்மகிட்ட வந்து லெதர் ப்ராடக்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மெஷின் மேக்ல இருந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் வந்து யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குன்னே சொல்லலாங்க. லெதர் பியூர்லி ஹேண்ட்மேட், சோல் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியான சோல் நம்ம யூஸ் பண்றோங்க. பாக்கி மாதிரி வந்து மிக்சடோ அந்த மாதிரி கிடையாது. ஆல் பிராண்ட்ஸ் ஆஃப் ஷூஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. நீங்க என்ன பிராண்ட் எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து நம்ம இங்க வந்து பார்க்கலாங்க. That is a major advantage. அதே மாதிரி மார்க்கெட்ல இருக்கிறதோட ப்ரைசஸோட நம்ம ப்ரைசஸ் டெஃபினெட்லி உங்களுக்கு வந்து particular brands or particular models நீங்க மார்க்கெட்ல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பெஸ்டா இருக்குங்கிறது எங்களுடைய கேரண்டிங்க. குவாலிட்டியும் 100% we can give a quality, because நம்ம வந்து ஒவ்வொரு ப்ரொக்யூர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் அனலைஸ் பண்ணி செக் பண்ணி குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் யார் பண்றாங்கங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தாங்க இந்த ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணோம். So definitely we can give a good products to you. Prices வந்து very very negotiable and very very normal ப்ரைசஸ்ல உங்களுக்கு கிடைக்குங்க. I can give a guarantee for you. ஷாப்பை விசிட் பண்ணுங்க. பேரூர் டு சிறுவாணி ரோட்ல காளம்பாளையம்ங்கிற லொகேஷன்ல நம்ம ஷாப் இருக்குதுங்க. நம்ம லொகேஷனுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா KBK பேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி இருக்கு, அதுதான் அடையாளம். அங்க நின்று பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஷோரூம் வந்து தெளிவா தெரியுங்க உங்களுக்கு. Thank you, visit us. நம்ம ஷாப் நேம் வந்து ஃபியூட்டிக், ஃபியூட்டிக் ஃபியூஷன் பிளஸ் ஆன்டிக். எல்லா வெரைட்டியும் எல்லாமே வந்து நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய ஃபோக்கஸ். நீங்க ஷாப்பை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9994397854, 9994397854. Thank you for contacting.